Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இதில் சொல்லப்பட்டிருக்கிறது நண்பர்களே. அதாவது நம் நம்மை பார்த்து தேவன் அனுதினமும் அவர் மகிமைப்பட வேண்டும் என்றால் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை எப்படி ஏற்றுக்கொண்டாரோ அது போல நாமும் ஒருவருக்கு ஒருவரை நாம் ஏற்றுக்கொள்வர்களாக இருக்க வேண்டும் நண்பர்களே. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில பாருங்க, அவர் வாழ்ந்த நாட்களை பாருங்க, பலவீனமானவர்களை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், வியாதி உள்ளவர்களை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அடுத்து வந்து ஆஹ் பாவப்பட்டவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவரை நிந்தித்தவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவரை அடித்தவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவரை அவர் மேல பொய் சாட்சி சொன்னவர்களை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், கல்வாரி சிலுவையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடித்தவர்களை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் பாருங்க அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பு பாருங்க. இப்படியெல்லாம் ஆண்டவர் இயேசு ஒவ்வொருவரும் அவரை அவரை வந்து நேசித்தவர்களையும் நேசிக்காதவர்களையும் அவர் வந்து என்ன பண்ணுகிறார், அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் நண்பர்களே. அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய அந்த குணமுறைகள் நாம் இருக்கும் போதோ கண்டிப்பா இப்படியாப்பட்ட எல்லாரும் நம்ம நேசிக்க முடியும், எல்லாரும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. ஏன்னா நம்ம வாழ்க்கையில பாருங்க, சிலர் குறிப்பிட்டவர்களை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொண்டிருப்போம். சிலர் நம்ம பிடிக்காதவர்களை பாருங்க, அவங்களை தள்ளிவிட்டு அவங்க மேல புறங்குறுறதோ அவங்களை நம்ம பிடிக்காத வார்த்தைகளை பேசிக்கொண்டு நம்ம செஞ்சு கொண்டு இருப்போம் நண்பர்களே. இதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியங்கள். ஏனென்றால் அவர் பாரபட்ச பார்க்காத தேவன் அன்பார்களே. அதே விதமாக தான் அந்த பாரபட்ச பார்க்காம அந்த குணம் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய சிந்தை நமக்குள்ள இருக்க வேண்டும் அன்பார்களே. ஏனென்றால் நான் அந்த மேல வசனத்துல சொல்லப்படுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிந்தை உடலெல்லாம் நம்ம இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஐக்கியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் நண்பர்களே. ஏனென்றால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய ஐக்கியம் பிதாவோடு இருந்தது. அப்படி பிதாவுக்குள்ளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் ஒரே சிந்தை நம்மளை பலவீனமான இருக்கிற நம்மளை வந்து பாவில இருக்கிற நம்மளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ம நித்திய ஜீவனுக்கு உட்படுத்துவர்களாக நம்மளை மாற்ற வேண்டும் என்றால் அவர் சிந்தையா இருந்தது அன்பார்களே. அதே விதமாக தான் நம்ம கூட வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபெலோஷிப் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட, அதாவது நம்ம ஐக்கியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இருக்கும்போது வந்து கண்டிப்பா நம்ம எல்லாரும் பாரபட்சம் பார்க்காம நம்ம எல்லாரும் பலவீனமானவர்கள் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும், நம்மளை நிந்திக்கிறவர்களும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும், நம்மளை நேசிக்காதவர்களும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். ஏனால் அந்த சிந்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிந்தை நமக்குள்ள வந்த பிறகு நம்ம சரிசமமாக பாரபட்சம் பார்க்காம எல்லாரும் நம்ம ஏற்றுக்கொள்ளும் போதோ கண்டிப்பா அதை கண்டு தேவன் அனுதினமும் மகிமைப்படுவார் நண்பர்களே. ஆகல் இந்த ஒரு வாழ்க்கை நம்ம வாழ நம்ம விட்டு கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நம்ம வாழ நம்ம விட்டு கொடுக்க வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டியது, உலகத்தாரான மக்களோட நம்ம வந்து ஃபெலோஷிப் பண்ணி கொண்டிருந்தால் அந்த சிந்தை நமக்குள்ள வந்து வந்துடும் நண்பர்களே.
அதை விட்டு விட்டு ஆனா உலகத்தான மக்களை நம்ம நேசிக்கலாம். ஆனா நம்முடைய ஐக்கியம் தேவனோடும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட நம்ம ஐக்கியமா இருக்கும் போதோ, அந்த சிந்தை உடையவர்களாக நம்ம இருக்கும் போதோ, அந்த குணம் நமக்குள்ள வந்தப்போ வந்தப்போ எல்லாரும் யாரும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாம, எல்லாரும் ஏற்றத்தாழ்வு இல்லாம, எல்லாரும் ஈக்குவலாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த சிந்தை உடையவர்களாக இருக்க நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட நம்ம ஐக்கியமா இருக்கலாம் நண்பர்களே. ஆமென்.
Hallelujah.